இந்நேரத்திலே சாப்பாடு இருக்கும், உணவு இருக்கும் என்று அவன் சொன்னான்.
Hey, yeah, yeah. I am getting ignited in my spirit.
என்னுடைய உள்ளத்திலே ஒரு ஆவி கொழுந்து எனக்கு கொழுந்து விட்டு எரிகிறது. என்னுடைய உள்ளம்
I am talking about a generation that will come with the power of God in their hands.
தேவனுடைய வல்லமையை தன் கையில் வைத்து எழும்பிக் கொண்டிருக்கிற ஒரு தலைமுறையை குறித்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
You should know God is not sending you out empty-handed. He is sending you with the power.
நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்தை விட்டு போகும்போது நீங்கள் வெறும் கையாய் போவதில்லை. கர்த்தர் உங்கள் கரங்களை தன்னுடைய வல்லமையினால் நிரப்பி அனுப்ப போகிறார்.
There is already, there is already fire burning in their hands.
இன்னைக்கு உங்களுடைய கரங்களிலே தேவனுடைய அக்கினியாகிய வல்லமை எரிந்து கொள்ளும் எரிந்து கொண்டிருக்கிறது.
I can already see the fire of God coming into your hands.
உங்களுடைய கரங்களுக்குள்ளாக தேவனுடைய அக்கினியாகிய வல்லமை இறங்குவதை நீங்கள் பார்ப்பீர்கள்.
I see the power of God is moving through their hands. The
உங்களுடைய கரங்களின் வழியாக தேவனுடைய வல்லமை பாய்வதை நீங்கள் உணர்வீர்கள்.
Holy Spirit is moving in this crowd right now.
இந்த இடத்துல இந்த கூட்டத்துக்குள்ளாக பரிசுத்த ஆவியானவர் உலாவிக் கொண்டிருக்கிறார்.
He who is hungry, he who is thirsty, let him come and drink of me.
யார் பசியா இருக்கிறீர்களோ, யார் தாகமாய் இருக்கிறீர்களோ அவரிடத்தில் வாருங்கள், அவர் உங்களை திருப்திப்படுத்துவார்.
Today morning, if you are here for a sermon, I am going to disappoint you.
இன்னைக்கு காலையில ஒரு பிரசங்கத்துக்காக இந்த இடத்துல வந்திருந்தீங்கன்னா ஏமாந்து போய் விடுவீர்கள்.
But if you have come for the power, you are going to get the power.
ஆனால் வல்லமை வேண்டும் என்ற தாகத்தோடு வந்திருப்பீர்களானால் கர்த்தர் உங்களுக்கு வல்லமையை கொடுக்கிறார்.
Yeah. Yeah, there is a scripture that burns in my spirit.
என்னுடைய ஆவிக்குள்ளாக ஒரு வசனம் என்னை எரியச் செய்கிறது.
The baptizer is the Jesus.
இந்த ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் ஆவி இயேசு கிறிஸ்து.
The baptism water is the water of the Holy Spirit.
அங்கு கொடுக்கப்படுகிற தண்ணீர் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகம்.
You already have been baptized in the water.
நீங்க ஏற்கனவே தண்ணீரினால் ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறீர்கள்.
You should know this story. When John the Baptist was baptizing people in the water,
உங்களுக்கு இந்த கதை தெரியும். யோவான் ஸ்நானகன் ஞானஸ்நானம் கொடுக்கும் போது தண்ணீரினால் கொடுத்தான்.
he was saying that, guys, if you think I am the big shot, I am not the guy.
அவன் சொன்னான், நான் அவர் அல்ல என்று சொன்னான், இயேசு அல்ல என்று சொன்னான்.
He said, if you are thinking water baptism is a big thing, you are going to see something bigger than that.
நீங்கள் தண்ணீர் முழுக்க ஞானஸ்நானம் தான் நீங்கள் பெருசு என்று நினைத்தீர்களானால் அதை விட பெரிதான ஒன்றை பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு வைத்திருக்கிறார்.
He said, he who comes after me is going to baptize you with the Holy Spirit and fire.
அந்த யோவான் ஸ்நானகன் சொன்னான், நான் உங்களுக்கு தண்ணீரினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவரோ அக்னியினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்று சொன்னான்.
Yeah. Today morning you should pray for the baptism of fire.
இன்னைக்கு காலை வேளையிலே அந்த அக்னியினால் வருகிற ஞானஸ்நானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும்.
Yeah, every arms, every hands, every eyes will burn with the fire of God.
உங்களுடைய கண்கள், உங்களுடைய கரங்கள் பரிசுத்த ஆவியினுடைய அக்னியினால் எரிய வேண்டும்.
The baptizer is Jesus, not A B Stephen Jacob.
A B Stephen Jacob அல்ல, உங்களை அக்னியினால் அபிஷேகிக்க போகிறவர், ஞானஸ்நானம் கொடுக்க போகிறவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே.
Yeah, when he comes, you will be baptized with the Holy Spirit and fire.
அவர் வரும் பொழுது நீங்கள் பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் நீங்கள் அபிஷேகம் ஞானஸ்நானம் பண்ணப்படுவீர்கள்.
I am so disappointed With my ministry with only preaching, preaching, preaching.
என்னுடைய ஊழியத்தை குறித்து எனக்கே திருப்தி இல்லை. காரணம், பிரசங்கம் மேல் பிரசங்கம் செய்து கொண்டே இருக்கிறேன்.
We are, we are telling people it is okay to sit like this.
நம்ம இப்படியே ஜனங்கிட்ட சொல்லி இப்படி உட்கார்ந்து இருக்கிறது ஓகே தான் சொல்லியே பழக்கப்படுத்திட்டோம்.
But I am telling you, I have come out of that group. I am telling you, we should have the fire of God in us.
நான் சொல்லுகிறேன், அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்திலிருந்து நான் வெளியே வந்து விட்டேன். அப்படிப்பட்ட கூட்டத்திலிருந்து நீங்களும் வெளியே வர வேண்டும். ஏனென்றால் கர்த்தர் உங்களை அக்னியினால் அபிஷேகம் பண்ண விரும்புகிறார்.
Yeah. The, the anointing of fire.
அக்னி ஞான ஸ்நானம்.
Write in your notes. The anointing of fire.
உங்களுடைய நோட்ஸ்ல எழுதி கொள்ளுங்கள், அக்னியினால் பெறுகிற ஞான ஸ்நானம்.
Yeah, the baptism of fire.
அக்னியினால் பெறுகிற ஞான ஸ்நானம்.
And the baptizer's name is Jesus Christ of Nazareth.
ஞானஸ்நானம் கொடுக்கிறவருக்கு பெயர் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து.
Write it down. You are not just baptized in the water. You are baptized with the fire.
நீங்கள் எழுதி கொள்ளுங்கள், நீங்கள் தண்ணீரினால் மாத்திரம் ஞானஸ்நானம் பெறவில்லை, அக்னியினாலும் ஞானஸ்நானம் பெற்றிருக்கிறீர்கள்.
One of the pastors in Malayalam, in Kerala, he was saying that, why are you guys always saying about fire, fire, fire? Because fire is on, there is only fire in hell. Fire is not in heaven.
ஒரு ஊழியர் சொன்னார், நீங்கள் ஏன் போய் எல்லா இடத்திலையும் அக்னி அக்னின்னு பேசுறீங்க, பரலோகத்தில் அக்னியை பற்றி போடவில்லை, நரகத்திலே தான் அக்னி இருக்கிறது என்று போட்டிருக்கிறார்கள் என்று கேட்டார்.
I told him, Mone, that is not the truth. I told him, my God is a burning fire.
நான் சொன்னேன், மகனே, அது தவறு, அது சத்தியம் அல்ல, அது உண்மை அல்ல. வேதம் சொல்லுகிறது, என்னுடைய தேவன் அவர் பட்சிக்கிற அக்னியாயிருக்கிறார் என்று சொல்லி இருக்கிறது என்று.
Yeah, he is a burning fire.
our பட்சிக்கிற அக்னியாயிருக்கிறார்.
He is a consuming fire.
அவர் தான் பற்றி பிடிக்கிற அக்னியாயிருக்கிறார்.
Today morning, whatever that you don't want in your life, God's fire will consume it.
உங்களுக்கு உங்க வாழ்க்கையில் இருக்கிற எந்தெந்த விஷயங்கள் பிடிக்கவில்லையோ, இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் தன்னுடைய அக்னியை அனுப்பி அவைகளை வேரோடு சுட்டரிக்க விரும்புகிறார்.
He is the consuming fire.
ஏனென்றால் அவர் பற்றி கொள்ளுகிற அக்கினியானவர்.
We have a convenient Holy Spirit nowadays.
நம்ம இடத்துல சௌகரியமான ஆவியானவரை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
We have a convenient anointing nowadays.
நமக்கு ச- சௌகரியமான ஒரு அபிஷேக வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
We have convenient services going in our life.
இன்னைக்கு நமக்கு ஒரு சௌகரியமான ஒரு ஆராதனைகள்,
I am not talking about a convenient anointing.
எனக்கு சௌகரியமா இருக்கிற அபிஷேகத்தை குறித்து இங்க நான் பேசவில்லை.
I am not talking about an anointing that I can control.
நான் கட்டுப்படுத்துகிற ஒரு அபிஷேகத்தை குறித்து இங்கே நான் பேசவில்லை.
I am talking about a consuming anointing.
ஆனால் உங்களை பற்றி எரிய செய்கிற அபிஷேகத்தை குறித்து நான் பேசுகிறேன்.
Yeah. The anointing, when it comes, every man of God whom God used to know the secret.
இந்த அபிஷேகம் வரும்போது இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவ மனுஷனும் ஒரு ரகசியத்தை அறிந்து கொள்ள வேண்டும்.
You cannot control the Holy Spirit.
நீங்கள் பரிசுத்த ஆவியானவரை கட்டுப்படுத்தவே முடியாது.
If you can control him, he is not the Holy Spirit, he is some other spirit.
நீங்கள் கட்டுப்படுத்தினால் அது பரிசுத்த ஆவியானவர் அல்ல, அல்ல, அல்ல.
He is some other spirit, some other religious spirit.
அது வேறோ வேறு ஏதோ ஒரு மத வெறி பிடித்த ஆவி, மத ஆவி, sorry.
You should know today morning, we are not going to settle for some religious spirit. We are going to bring the fire of the Holy Spirit to Madurai.
ஏதோ கிறிஸ்தவத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு அபிஷேகத்தை பெறும்படியாய் நாம் வரவில்லை. மதுரையை பற்றி எரிய செய்கிற அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக வந்திருக்கிறோம்.
What do, what are we looking for? What are we looking for?
அன்பானவர்களே, உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள். நான் எதை எதிர்பார்த்து இந்த இடத்தில் வந்திருக்கிறேன்?
Why, why did we came, came here? Why did we come here?
நாம் ஏன் இந்த இடத்தில் வந்திருக்கிறோம்?
Why do you think we are here paying money and coming here?
பணம் எல்லாம் கொடுத்து ஒரு நாளெல்லாம் எல்லா வேலையும் போட்டுட்டு இங்க வந்து ஏன் உட்கார்ந்து இருக்கிறோம்?
I, I, me and my team, myself have paid the money and come here.
நானும் என் டீமும் நாங்களும் பணம் கட்டி தான் இங்க வந்து நாங்க அட்டன் பண்றோம்.
We are not here because we are preaching, so we are not going to reg- we give the registration. We are not like that.
நாங்க இங்க வந்து இதை நடத்துறதுனாலயோ நாங்க இங்க போதிக்கிறதுனாலயோ எங்களுக்கு எல்லாம் இலவசம் நாங்க நினைக்கிறது இல்ல.
I came here respecting the fire of God in this place.
காரணம் என்ன? இந்த இடத்தில் பற்றி எரிகிற அக்னியை குறித்து நாங்கள் ஏதோ புதுமை என்று நினைக்கவில்லை. இதை நாங்கள் கனப்படுத்த விரும்புகிறோம்.
I might be the vessel, but I am also honoring the fire of God in this place.
நான் தேவன் பயன்படுத்துகிற பாத்திரமா இருந்தாலும் இந்த இடத்தில் பற்றி எரிகிற அக்னியை குறித்து நான் கனப்படுத்துகிறவனாய் இருக்கிறேன்.
I am not settling for a convenient spirit. I am going to go for the consuming fire of God.
ஏதோ ஒரு சாதாரணமா எனக்கு ஒத்து வர்ற மாதிரி இருக்கிற ஒரு அபிஷேகத்தை குறித்து நான் பேசவில்லை. என்னை பற்றி எரிய வைக்கிற அபிஷேகத்தை குறித்து தான் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன்.
The Charles Wesley, I think, has said, once he said, if I burn for Christ, the world will come to see the light of Christ in me.
Charles Wesley என்று தான் நினைக்கிறேன், அவர் சொல்லும் போது சொன்னார், நான் கிறிஸ்துவுக்காக பற்றி எரிய ஆரம்பித்தால் நான் கிறிஸ்துவுக்காக கொடுக்கிற வெளிச்சத்தை பார்க்க மக்கள் என்னை தேடி வருவார்கள் என்று சொன்னார்.
நாம இப்ப பப்ஸ் கொடுக்கலாமா ஜூஸ் கொடுக்கலாமா தேடிட்டே இருக்கிறேன்.
நம்ம இன்னைக்கு ஒரு கூட்டம் நடத்தினா டீ கொடுக்கலாமா, வடை கொடுக்கலாமா, பப்ஸ் கொடுக்கலாமா, ஜூஸ் கொடுக்கலாமான்னு யோசிக்கிறோம்.
We are planning this way, that way to con- bring people somehow.
மக்களை கொண்டு வர்றதுக்காக என்ன செய்யலாம் என்று யோசிக்கிறோம்.
I am telling you with the confidence, I have never asked anyone, anyone to come here. Please come here and சொல்லல.
நான் உங்களுக்கு தைரியமாக ஒன்றை சொல்ல முடியும், தயவு செய்து இந்த கூட்டத்துக்கு வாருங்கள், நான் நடத்துகிறேன் என்று சொன்னதினால் யாரும் இங்கே வரவில்லை.
You are here because somebody inside your heart said, this man is true, you should go and be there.
நீங்கள் இங்கே ஏன் இருக்கிறீர்கள் என்று சொன்னால் யாரோ உங்கள் இருதயத்தில் சொன்னார்கள், இங்கே சொல்லப்படுகிறவைகள் உண்மை, நீ போ என்று சொன்னதனால் வந்திருக்கிறீர்கள்.
There is something that you are going to receive from this place.
உண்மைதானே? ஆகவே இந்த இடத்திலிருந்து ஏதோ ஒன்றை நீங்கள் பெற்றுக்கொள்ளாமல் போக மாட்டீர்கள்.
You, you should know. Do you know why I pay the money and I come here?
நான் ஏன் பணம் செலுத்திட்டு நான் இங்க உட்கார்ந்து பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கேன் தெரியுமா?
I can say with confidence before God.
தைரியமாக கர்த்தருக்கு முன்பதாக நான் சொல்ல முடியும், நான் எங்கே போனாலும்
Wherever I go, in that church, I will give an offering and I will go back.
அந்த சபைக்கு நான் காணிக்கை கொடுத்து விட்டு நான் போவேன்.
Usually, na, we should receive the offering and we should go.
ஆனா பொதுவா என்ன நடக்கும், நம்ம பிரசங்கம் பண்ணா நமக்கு காணிக்கை கொடுத்து அனுப்புவாங்க.
I will pay the offering, I will give a part of it and I will go back.
நான் காணிக்கையிலிருந்து ஒரு பகுதியை கொடுப்பேன், நான் போவேன்.
Because I am, I know the Holy Spirit is not for sale.
ஏன்னா எனக்கு தெரியும், பரிசுத்த ஆவியானவர் விற்பனைக்கு அல்ல.
He is not a commodity to sell.
அவர் ஏதோ ஒரு பொருள் அல்ல விற்கிறதுக்கு.
Yeah, I am giving the money and offering because I honor the anointing.
நான் ஏன் பணம் கொடுத்து வருகிறேன் என்று சொன்னால் அது விற்பனைக்கான பொருள் அல்ல, அந்த நபரையே நான் எனக்கு சொந்தமாக மாற்றிக்கொள்ள விரும்புவதனால்.
Come on, touch your neighbor and say, Holy Spirit is not a, a cloud.
பக்கத்தில் உள்ளவங்களை பார்த்து சொல்லுங்க, பரிசுத்த ஆவியானவர் வெறும் தொட்டு பார்க்கிற மேகம் அல்ல.
சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. Yeah. ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடு.
என்ன பாட்டு? என்ன காடு? ஏ மைனர். கொஞ்சம் சவுண்ட் வைங்களேன்.
மேகம் இந்த இடத்தை மூடுதே.
ஒரு மகிமையின் மேகம் இந்த இடத்தை மூடுதே, ஒரு மகிமையின் மேகம் என் ஜனத்தை மூடுதே, விலகாத மேகம் நீ, முன் செல்லும் மேகம் நீ, விலகாத மேகம் நீ, முன் செல்லும் மேகம் நீ, ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, வல்ல ஆவியானவரே, தெளிவின் ஆவியானவரே, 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 தெளிவின் ஆவியானவரே.
You, you, you know him from a song.
நீங்கள் அவரை ஒரு பாடலின் வழியாக அறிந்திருக்கிறீர்கள்.
I am inviting you to know him personally.
ஆனால் நான் இன்றைக்கு ஒரு அழைப்பை விடுவிக்கிறேன். பாடலுக்குள் அல்ல ஆவியானவர், உங்களுக்குள் அவர் இருக்க விரும்புகிறார். அவரை தனிமை தனியாக நீங்கள் அனுபவிக்க ஆரம்பியுங்கள்.
The Holy Spirit is not a cloud. The Holy Spirit is not just water. The Holy Spirit is not fire. He is the person.
பரிசுத்த ஆவியானவர் மேகம் அல்ல, தண்ணீர் அல்ல, அக்கினி அல்ல, அவர் ஒரு நபர்.
Mm. The apostles were like Bayandangoli.
அப்போஸ்தலர்கள் எல்லாம் நம்ம சொன்ன மாதிரி பயந்தாங்குழிகளா இருந்தாங்க.
But something changed.
ஆனா ஏதோ ஒன்று அவர்களை மாற்றியது.
The generator changed. The generator changed.
அவங்களுக்குள்ள ஒரு ஜெனரேட்டர் வந்த மாதிரி அது அவங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை உண்டாக்கினது.
Generator generates power.
Generator என்ன செய்யும்னா சக்தியை உருவாக்கும்.
Uh-uh, uh-uh. If you are going to settle for a mediocre Christianity, please go pa வெளியில பிரியாணி இருக்கிற சாப்பிட்டுட்டு வீட்டுல போ.
ஒரு வெதுவெதுப்பான கிறிஸ்தவ நிலையிலேயே திருப்திப்படுத்து திருப்திப்பட்டு கொண்டு வருகிறார்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பிரியாணி இருக்கு, சாப்பிட்டு கிளம்புங்க.
But I am looking for a generation that will not settle without the power of God.
பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையே அன்றி அதற்கு குறைவான எதுக்கும் செட்டில் ஆக மாட்டேன்னு சொல்றவங்க மாத்திரம் அந்த இடத்துல இருங்க.
There is something called the emergency anointing of the Holy Spirit.
அவசர கால ஒரு அபிஷேகம் என்று, பரிசுத்தனுடைய அபிஷேகம் என்று ஒன்று இருக்கிறது.
How many of you want to be used mightily by God?
எத்தனை பேர் கர்த்தரால் வல்லமையாக பயன்படுத்தப்பட விரும்புகிறீர்கள்?
Please don't lift your hands just because. You should be really, really meaning it.
பொதுவா இப்படி கேள்வி கேட்கும் போது கையை தூக்கி தூக்கி பழக்கப்பட்டதுனால கை தூக்காதீங்க, அர்த்தத்தை உணர்ந்து தூக்குங்கள்.
If you really mean to serve God, please lift your hand.
நீங்கள் உண்மையிலேயே தேவனை சேவிக்க விரும்பினால் உங்கள் கைகளை உயர்த்துங்கள்.
You guys have lifted your hands, right? Keep it, keep it there.
உங்கள் கை உங்கள் கைகளை உயர்த்த நிலையிலேயே வைத்திருங்கள்.
Do you know what this means?
இதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா?
Madurai already has the willing servants in the city.
Madurai has மதுரைக்கு ஏற்கனவே தேவனுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற ஊழியர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள், இங்கே இருக்கிறார்கள்.
We don't need another Benny Hinn to come and help us.
இன்னொரு பென்னிகின் வந்து நமக்கு இங்க உதவி செய்யணும்ன்ற அவசியம் இல்லை.
You are the savior of the city.
நீங்க தான் இந்த மதுரையை ரட்சிப்புக்குள் நடத்த போகிற தேவ நபர்கள்.
You are called to change the city.
நீங்கள் இந்த பட்டணத்தை மாற்றும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள்.
You are anointed to change the city.
இந்த பட்டணத்தை மாற்றும்படியாக உங்கள் மேல் அபிஷேகம் இருக்கிறது.
நிறைய பேர், when I started in the ministry, I'm sorry, sister, please keep going.
நான் என்னுடைய ஊழியத்தை நான் ஆரம்பித்த போது
My relatives, they're all in the ministry. We are like third generation pastors.